Shoolagiri அருகே 100 வருஷங்களுக்கு மேல செயல்பட்டு வந்த தபால் நிலையம் வேறு கிராமத்திற்கு இடமாற்றம் செய்யப்பட்டதற்கு எதிர்ப்பு. கொட்டும் மழையில் சாலை மறியலில் ஈடுபட்ட கிராம மக்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரியை அடுத்த உத்தனப்பள்ளியில் செயல்பட்டு வந்த இந்தியன் வங்கி கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கிருஷ்ணாபுரம் எனும் கிராமத்திற்கு இடமாற்றம் செய்யப்பட்ட போது கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் 110 ஆண்டுகளாக உத்தனப்பள்ளியில் செயல்பட்டு வந்த இந்திய தபால் நிலையம் 3 தினங்களுக்கு முன்பாக கிருஷ்ணாபுரம் கிராமத்திற்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளது. எவ்வித முன்னறிவிப்பும் இன்றி இடமாற்றம் செய்யப்பட்டதாகவும், பேருந்து நிறுத்தகம் பிற வசதிகள் இல்லாத கிராமத்திற்கு பெரிய ஊரான உத்தனப்பள்ளியிலிருந்து நடந்து செல்ல வேண்டும் என கூறியும் உத்தனப்பள்ளியை சேர்ந்த 50க்கும் அதிகமானோர் காவல் நிலையம் முன்பாக 1 மணி நேரத்திற்கும் மேலாக சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. போலீசார் நாளை முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்த அழைப்பதாக கூறியதைத் தொடர்ந்து தற்காலிகமாக போராட்டத்தை கைவிட்டதாக கலைந்து சென்றனர். இந்த சாலை மறியலில் 1 மணி நேரத்திற்கு மேலாக வாகன ஓட்டிகள் சிரமத்திற்கு ஆளாகினர்.